ராம் சாய்ராம் வணக்கம். இப்போ தான் நம்ம ஃப்ளைட்லேருந்து சீரடிக்கு வந்து இறங்கி இருக்கிறோம். அப்பா ஆசீர்வாதத்தோடு இந்த பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எங்களுடைய ஃப்ளைட்டு கரெக்ட் டைமிங் எடுத்துட்டாங்க. நாம் சீரடி ஆலயத்துக்கு வரத்துக்காக ஏர்போர்ட்டில் இறங்கி அப்பாவை ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே அங்கே ஒரு செல்ஃபி பாயிண்ட்டுன்னு வச்சுருப்பாங்க சார். உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கூட ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னா அங்கே நின்று எல்லாருமே செல்ஃபி எடுத்துப்பாங்க. ஒரு ஞாபகார்த்தம் நம்ம ஏர்போர்ட்டில் வந்ததுக்காக தான். நம்ம கூட வந்த சாய் சகோதர சகோதரிகள் சகோதரிகள் கூட ஒரு சின்ன செல்ஃபி. அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பின்னாடி. உண்மையிலேயே சீரடி கிராமத்தில் காலடி அடித்து வச்சேன்னு ஒரு உற்சாகத்தை அப்பா கொடுத்துட்டார் எனக்கு. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட இன்றைக்கி பிரார்த்தனையை ஆரம்பிச்சிடும். நாளைக்கும் பிரார்த்தனை முடியும் சாய்ராம். புதன்கிழமை வரைக்கும் இங்கே பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக துவாரகமாயில் உட்காந்து பிரார்த்தனை நடக்கும். நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம்.